இன்றைக்கி என் பேர் ஜெயக்கண்ணன், வயசு ஐம்பத்தி மூணு. இன்றைக்கி முப்பத்தோரு நிமிஷம் ரன்னிங், ஸ்லோ ரன்னிங். நல்லா காற்றுருக்கு, சொட்டிங் ஆகுது. ஆனால் பயங்கர காற்றலாக இருக்குது வரேன் காற்று. இந்த சல்லியான இது குடோன். இப்போ ஒன்றுனா இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் இங்கே தான் ரன்னிங் போக வாய்ப்பு கிடச்சிது. நைட்டு என்ன பார்த்தா சல்லி, இந்த சல்லியெல்லாம் வந்து வெறுங்கால் தான். என்ன பாருங்கள், வெறுங்கால் வெறுங்கால் தான் இன்றைக்கி வெறுங்காலோடு தான் ரன்னிங். அதில் பாருங்கள், ஃபுல்லாகவே சல்லியாக தான் இருக்கும், நடக்க முடியாது. பரத்தி பரத்தி சல்லியாக தான் கிடக்கும், பரத்தி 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 கிடக்கும். இதில் வந்து நமக்கு வந்து கால் ஸ்டெப் எடுத்தே வைக்க முடியாது. அதாவது வெறுங்காலோடி போகும்போது இப்போ ஏற்கனவே சல்லி வந்து நிரப்பு கிடையாது, சல்லி தான் பதிச்சிருக்காங்க. ஆனால் மழையில் வந்து ரொம்ப இதாகிடுச்சு. இதை பார்த்திங்களா, அந்த சல்லியில் வந்து அந்த சல்லியில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலெல்லாம் வந்து ரொம்ப ஏன்னா வெறுமை விட்டாலெலாம் ஓடிடாது வெறுங்காலில். குத்து குத்து குத்தம், ஒரு இடம் கூட சளி இல்லாமல் கிடையாது. அந்த மாதிரி சளினா ஏற்கனவே சளி அதிலே ஒருமாப்பட்டவங்க நடந்துட முடியாது. நான் அதுக்கு பிறகு சளி வந்து உருண்டு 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 அங்கங்கே பறவை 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 கிடக்கும்ல, கலைச்சா உருட்டி விட்றோம் அப்படி ஸ்கேட்டிங் மாதிரி. அந்த மாதிரி சளியில் தான் ரன்னிங் இன்னைக்கு. எனக்கு பழக்கப்பட்டு வச்சு நான் மருந்து மேலே நான் மேக்ஸிமம் ரன்னிங் வந்து செருப்பு போடாமல் தான் இருக்கும். சில இடங்களில் பாம்புகளுடைய ஒரு தாக்கம், இந்த மாதிரி செடி சத்தைகள் அப்படி இருந்தால் தான், நிறைய புதர்கள் இருந்தால் மட்டும்தான் ஷூ போட்டு போவேன். மற்றபடி ராமபுரம் காலனி எங்கேயும் பார்த்தாலும் மற்றபடி வந்து வெறுங்கால் தான். இல்லை எங்கே பார்த்தாலும் சல்லி தான், சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டத்தில் விடக்கூடாது அப்படின்ட்டு இன்றைக்கி முப்பது நிமிஷம் முப்பத்தோரு நிமிஷம் ரன்னிங். ஹாப்பியாக இருக்குது. Thanks to Herbalife, thank you Marcus, thanks to wonderful opportunity, thank you wellness and weight loss coach Ramarapuram life care nutrition centre owner Rajathilabava. Thank you all customers, thank you all doctors, thank you all wellness coaches. அது நல்லா காற்று, ஆ ஆனந்த காற்று, அழகாக இருக்குது தென்று காற்று. இது இல்லாமல் முப்பது நிமிஷம் வாக்கிங் பார்த்துருங்க. ஏன்னா அந்த நான் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில் காங்கிரீட் ரோட்டில் தான் ஓடுவேன் டைம் கிடச்சுன்னா. அது என்ன ஆகிட்டு அப்படின்னா, அங்கே வந்து குண்டு தோண்டி போட்டிருந்தாங்க. அப்போ ஓட முடியாது. ஏன்னா எல்லாம் அது ஒரு பைபாஸ் மாதிரி வடீஸ்வரம் போகக்கூடிய பாதையில் அங்கே தான் எல்லோரும் வருவாங்க. ஸோ கைகாலை தட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, இங்கே ரன்னிங் போனேன். அப்போ அங்கே ஒரு முப்பது நிமிஷம் நடந்தேன். நீ நடக்க தான் செய்யணும் அப்படின்னு நடந்தேன். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனில் பெர்மிஷன் இருக்குமா என்ன தெரியல.
அப்படிங்கும்போது நம்ம எந்த தொந்தரவும் இல்லை. சைடில் எப்போ மாதிரி ஒருக்கா தான் போகிறது வர்றது. ஸோ குடோனுக்கு தொந்தரவு இல்லை. ஏன்னா குடோன் வந்து இன்றைக்கி வேறு லாரியெல்லாம் அப்படி ஒன்றும் வரல. ஏன்னா இந்த ட்ரெயின் கூட சும்மா தான் நிற்கிது கொஞ்சம் நேரமாக. ஸோ நல்லது ஒரு உடற்பயிற்சி. நல்லா சொட்டிங்காக இருக்குது கழுத்து அப்படி இப்படி நல்லா சொட்டிங் ஆகிருக்குது, நல்லா ஆயிருக்குது, நல்லா பாடி ஹீட்டாக இருக்குது. ஸோ முப்பது முப்பது நிமிஷம் வாக்கிங் போயிட்டு தான் அங்கே வந்தேன். ஏன்னா நைட்டு பாருங்கள், நைட் ஆகிட்டு எல்லாமே லைட்டில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் லைட் சரிங்களா? அதனால் முப்பது நிமிஷம் வாக்கிங் போயிட்டு கூட முப்பது நிமிஷம் நடந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ரன்னிங் பிறகு ஒரு வாய்ப்பு கிடச்சி, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. கொஞ்சம் அகாந்தமான இடம். ஸோ அதில் வந்து முப்பத்தோரு நிமிஷம் ரன்னிங் பண்ணேன். தேங்க்யூங்க, thank you மார்க்யூஸ், thank you Herbalife Nutrition Centre, Herbalife International Company. Thank you all customers, thank you all doctors. Bye.